ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து சனி ராகு சேர்க்கை இருந்தால் பலன்கள் எப்படி இருக்கும், அதுக்குண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத வந்து எளிமையாக பொறுமையாக தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, நான் என்ன பரிகாரம் சொல்ல வர்றேன், என்ன விஷயத்த சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கடந்து போகும்போது இந்த வீடியோவை பார்த்த முழு திருப்தி உங்களுக்கு இருக்காது. இந்த வீடியோ கொடுக்குறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் பார்த்து எளிமையாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த அமைப்பு இருந்ததுன்னா இந்த விஷயத்தை நீங்கள் எளிமையாக செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் பயனடையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமே தவிர, நீங்கள் கடந்து போகிறதுனால உங்களுக்கு காலம் நேரத்தை வந்து நீங்கள் வேணால் கடத்தி கொண்டு போகலாம், அதனால் வந்து உங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. அப்போது உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குற அன்பர்கள் நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடியோ பார்க்குற அன்பர்களுக்கு வந்து முதல்ல முழுமையாக பாருங்கள், சரிங்களா? இதில் என்ன ஒன்று நான் கொஞ்சம் ஆழமாக சொல்லிடுறேன். நான் வந்து இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நானாக கற்றுக்கிட்டது கிடையாது. இறைவன் பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய என் தாய் முத்தாரம்மன், என்னை வளர்த்து ஆளாக்கிய என் தாய் முத்தாரம்மன் தான் எனக்கு இந்த ஜாதகத்தை கற்றுக் கொடுத்தது. இந்த ஜோதிட கலையை எனக்குள் வந்து இந்த சிரசுக்குள் புகுத்தியதே என் தாய் முத்தாரம்மன் தான். அனுபவத்தில் நான் அறிந்த விஷயத்தை என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த வீடியோ கொடுக்குறேன், சரிங்களா? சரி, இப்போ சனி ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து சேர்ந்திருந்தால் யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி ராகு அப்படிங்கிற இரண்டுமே பாவக்கிரகங்கள், சேர்ந்திருந்தால் தோஷம்தான். ஆனால் அதே சமயத்தில் சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவர் யோகாதிபதியாக இருந்தால், 1 5 9 சம்பந்தப்பட்டிருந்தால், 1 4 7 10 11 சம்பந்தப்பட்டிருந்தால் மிகப்பெரிய யோகம். ஆனாலும் பாவக்கிரகம் இரண்டு பேரும் வந்து ஒன்றா சேரும்போது என்ன ஆகுன்னா, கெட்டவன் இரண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்கன்னா அவங்களோட சிந்தனைகள் எப்படி இருக்கும், எதையாவது கெடுக்கணும், எதாவது வந்து பிடுங்கணும், இந்த சிந்தனை தான் இருக்கும். அப்போ சனி ராகு சேர்க்கையில வந்து யோகமான அமைப்பும் இருக்குது. 6 8 தொடர்புல வந்து சனி ராகு தொடர்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்துல இருக்கிறாங்களோ அந்த அமைப்புல இருக்கிறவங்க சொல்ற பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அப்படியே நீங்க வந்து தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க, அவ்வளவுதான். நீங்க வந்து அந்த பொருட்களை வந்து நீங்க அதிகமாக சாப்பிட வேண்டாம், நீங்க யூஸ் பண்ண வேண்டாம், அந்த பொருட்களை தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. அதே சனி ராகு சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து அந்த சனி பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு வந்து 1 4 7 10 1 5 9 10 11 சம்பந்தப்பட்ட ஸ்தானங்களில் இருக்குது. அது உங்களுக்கு யோகமான நிலையில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த சொல்ற அந்த பரிகாரங்களை நீங்க வந்து உங்களுக்கும் சேர்த்துக்கிட்டே இருங்க. உணவு சார்ந்த பரிகாரமா சொல்றேன். என்ன உணவு அப்படிங்கிறது சிம்பிளா ஒரே ஒரு பரிகாரம் தான். ஆனா நீங்க வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கணும். ஏன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து உங்க பிறப்பு ஜாதகத்துல வந்து இந்த அமைப்பு இருக்கும்போது இந்த ஜாதகம் வந்து உங்களுடைய ஆயுள் முடியும் வரை அந்த ஜாதகம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த அமைப்பு இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நீங்கள் ரெகுலராக நீங்கள் தானம் கொடுக்கறது போல தானம் கொடுப்பதும், சாப்பிட போகிற சாப்பிடும் போதும் இதை நீங்கள் ரெகுலராக செய்யும் போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி இயங்கும் போது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலனை கொடுக்கும். நீங்கள் தானம் பண்ணும்போது கெடுபலனை குறைக்கும், அவ்வளோதான், சரிங்களா? இப்போ சனி ராகு அப்படிங்கிறத வந்து எப்படி சேர்க்கையாக எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வீடு என்று சொல்லக்கூடிய மகரம் கும்ப ராசியில ராகு பகவான் இருந்தாலும் சரி, சனி பகவான் நட்சத்திர சாரத்தில் ராகு இருந்தாலும் சரி, ராகு பகவான் நட்சத்திரத்துல வந்து சனி பகவான் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க வந்து கரெக்டாக செஞ்சுக்கிட்டே வரணும்.
இப்போ சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகமான நிலையில இருந்து அவர் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு யோகம் அப்படி தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு சம்பந்தப்பட்ட நீர்கள், அழுக்கு சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாமே சனி தான். அதோட ராகு சேரும்போது அழுக்கு வந்து பெருசாக போச்சுன்னு அப்படிதான். நீங்கள் வந்து ஒரு துணி அழுக்காக்கி போடுறீங்க, அது நார்மலான சனி வச்சுக்கிங்களா. அதே நீங்கள் 10 துணியை ஒன்றா அழுக்காக்கி போடுறீங்க அப்படின்னா அங்கே ராகு உள்ளுக்காக நடத்தும். ஏன்னா ராகு எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் சரி அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து அப்படியே பெருசு பண்ணி பலூன் மாதிரி ஊதி காட்டும் மாயை, சரிங்களா? அப்போ ராகு பகவானும் சனி பகவானும் உங்க ஜாதகத்துல வந்து எந்த ஸ்தானத்துல சேர்ந்து இருந்தாலும் சரி அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டிப்பாக ஒரு நெருக்கடி, ஒரு போராட்டங்கள், ஒரு கஷ்டங்கள் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். யோக நிலையில் இருந்தால் கூட ஒரு விஷயத்தை உங்களுக்கு வந்து கெடுத்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ராகு அப்படிங்கிறது பாம்பு, பாம்பு இவ்வளவுதான் நல்ல பாம்பா இருந்தாலும் பல்லுல விஷம் இருக்கும். நம்ம இறைவனை வழிபாடுறோம். இறைவன் சிரசில் வந்து பாம்பு வச்சிருக்கிறாங்க. நம்ம அம்பாள் தெய்வங்கள்லாம் வந்து கொடையாக வச்சிருக்குது, கிரீடமா வச்சிருக்கிறாங்க. பரமசிவன் என்று சொல்லக்கூடிய நம்ம இறைவனே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல போட்டுக்கிறார். ஆனாலும் பாம்பு பாம்பு தான், விஷம் விஷம் தான். எங்க இருந்தாலும் அதோட தன்மை செஞ்சு கொண்டே இருக்கும். சரி, இப்போ வந்து இதுக்கு பரிகாரம் என்னங்கிறத கடைசியில் சொல்றேன், சரிங்களா? பரிகாரத்தை கலந்தே சொல்லிட்டு வரேன், நீங்க பொறுமையா பாருங்க முதல்ல. சரி, இப்போ வந்து உங்களுடைய ராசி லக்கணத்திலே வந்து சனி ராகு தொடர்பு இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன? பரிகாரம் உணவாகவே சொல்றேன் சிம்பிளா. சனி ராகு அப்படின்னா காஞ்சி போன கருவாடு, சரிங்களா? காஞ்சி போன கருவாடு என்று சொல்லக்கூடிய கருவாட்டு குழம்பை நீங்கள் அதிகமாக நீங்கள் சாப்பிடலாம். உங்களுக்கு யோகமாக இருக்கும் பட்சத்தில், நல்லா கேட்டுக்குங்க, ஒருவருக்கு வந்து யோகமாக இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் சாப்பிடுங்க. யோகம் இல்லைன்னா நீங்கள் அதை வந்து தானம் கொடுத்துருங்க, அவ்வளோதான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி ராகு சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் யோகமான நிலையில் இருந்தால் கருவாட்டு குழம்பு நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. யோகம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் தானம் கொடுத்துருங்க. இங்கே வந்து சனி கேது உள்ள வந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா கருவாடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடுகளை பொடி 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 பொடியான கருவாடுகள், நெத்திலி கருவாடு, இதை வந்து நீங்கள் வந்து சாப்பிடுங்க. யோகமாக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் வந்து அதை நீங்கள் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. கருவாட்டு குழம்பு வந்து வச்சு தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. யாருக்கு தானம் கொடுக்கணும்? சனி அப்படின்னா வயதானவங்க, ராகு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து விதவைகள் சார்ந்த அமைப்பில் சேரும். மாற்று மொழி சம்பந்தப்பட்ட அமைப்பு. இப்போ ஹிந்திக்காரங்கன்னு சொல்லிட்டோம்ல, நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறோம். அப்போ கேரளா மலையாளம், ஆந்திரா கர்நாடகான்னு இருக்கலாம். இந்த மாதிரி சம்பந்தப்பட்டவங்க, அதாவது வேற்று மதம் வேற்று ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், சரிங்களா? இது ரெகுலராக செய்யணும். அப்போ யோகமாக இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்துல வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குடும்பத்தில் வந்து அடிக்கடி வந்து கருவாட்டு குழம்பு நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருங்க யோகமாக இருக்கும் பட்சத்தில். யோகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த உங்கள் குடும்பத்தில் வந்து யாராவது வந்து சொந்தக்காரங்க வந்து பார்க்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. அவங்க வர்ற அன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு வைங்க. அவங்க சாப்பாடு கொடுக்கும்போது கருவாட்டு குழம்பு சாப்பாடாக கொடுத்துருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. சனி சம்பந்தப்பட்ட சனி ராகு சம்பந்தத்துக்கு கருவாட்டு குழம்பு. ஆனால் கருவாட்டில் வந்து பெரிய கருவாடுலாம் சிறுசுலாம் இருக்குல்ல, சாலை கருவாடு, விலாங்கு, எந்தெந்த கருவாடு நிறைய கருவாடு இருக்குல்ல. காஞ்சி போனது எல்லாமே கருவாடு தானே, மீன் காஞ்சா கருவாடு. அதில் வந்து பொடிசாக இருக்கிற பொருள் எல்லாமே கேது பகவானை சேரும். அப்போ சனி கேது சம்பந்தப்படுகிறார் அப்படின்னா பொடி கருவாடு, நெத்திலி கருவாடை வறுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கோங்க.
அதே சமயத்தில் அந்த கருவாடு என்று சொல்லக்கூடிய பெரிய கருவாடாக வைக்கிறீங்கன்னா சனி ராகு சம்மந்தப்பட்ட பெரிய கருவாடு, அவ்வளோதான் பாயிண்ட். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குன்னா நீங்கள் ரெகுலராக நீங்கள் அந்த கருவாட்டு குழம்பு வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். தோஷமாக இருந்தால் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. குடும்பத்தில் நபர் யார் வந்தாலும் சரி. அடுத்து மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மச்சினன் சார்ந்த உறவுகள் யாராவது வர்றாங்க, மாமனார் வர்றாங்க, சின்ன மாமனார் வர்றாங்க, சித்தப்பா வர்றாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க வருங்காலங்களில் வந்து நீங்கள் கருவாட்டு குழம்பு வச்சு அவங்க கொடுத்துக்கிட்டே இருங்க. யோகமாக இருந்தால் நீங்களும் சாப்பிடுங்க, அவங்களுக்கும் கொடுங்க. யோகம் இல்லாத பட்சத்தில் அதை வச்சு அந்த குழம்பை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு சுகஸ்தானம், உங்களுடைய தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சுகஸ்தானம், மனசு சம்பந்தப்பட்ட ஸ்தானம். இப்போ இந்த நாலாம் இடத்துல சனி ராகு இருக்கு அப்படின்னாச்சுன்னா உங்கள் அம்மா வரும் காலங்களில் அம்மாவுக்கு வந்து எப்போ வந்தாலும் கருவாட்டு குழம்பு வச்சு நீங்கள் குழம்பு கொடுத்துக்கிட்டே இருங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். நீங்கள் தோஷமாக இருந்தாலும் சரி, யோகமாக இருந்தாலும் சரி, அம்மாவுக்கு செய்யுங்க. அம்மாவுக்கு செய்யறது தப்பே கிடையாது. ஏன்னா பெத்த தாய் இல்லைன்னா நம்ம இல்லைல்ல, அதுக்காக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா நாலில் சனி ராகு இருக்கும்போது அது யோகம் தான். பாவக்கிரகங்கள் கேந்திரங்கள் இருப்பது யோகம். ஆனால் 6 8 சம்மந்தப்பட்டிருக்கும்போது பிரச்சனை கொடுக்கும். ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து தாய்க்கு நீங்கள் செய்யும்போது தாயின் ஆசீர்வாதம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாத்தா ப்ளஸ் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட அமைப்பு. அப்போ உங்களுடைய தாத்தா இருக்கிறாங்க, தாத்தா வர்றாங்க, சரிங்களா? தாத்தா இருந்தால் தாத்தாவுக்கு நீங்கள் கருவாடு குழம்பு வச்சு கொடுக்கலாம். தாத்தா இல்லைன்னா குழந்தை, உங்கள் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் கருவாடு குழம்பு அதிகமாக வச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க. அதே சமயத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மாவோடைய குடும்பத்தில் உறுப்பினர்கள் யார் யார் வந்தாலும் சரி, அப்போ அம்மாவோட குடும்பத்தில் சித்தி சித்தப்பான்னு யார் வந்தாலும் சரி, ஏன்னா நாலாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம். அப்போ ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயத்தில் அம்மாவோட குடும்பத்தில் எந்தெந்த நபர் வந்தாலும் சரி, அவங்க வருங்காலங்களில் வந்து நீங்கள் கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உபசரிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்கள் யோகமாக வேலை செய்யும். அடுத்து வந்து ஆறாம் இடம். ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தி சார்ந்த உறவுகள், மாமா சார்ந்த உறவுகள் உள்ளே வந்துடும். அப்போ தாய் மாமா வந்தாலும் சரி, சித்தி சார்ந்த உறவுகள், சித்தி அப்படிங்கிறது சித்தப்பா வழியில் உள்ள சித்திங்கிற உறவுன்னு சொல்லிட்டேன். சித்தப்பா வழியில வந்து சித்தி வந்தாலும் சித்தி தான், சரிங்களா? இதே வந்து அம்மா வழியில வந்து சித்தி வந்தாலும் சித்தி தான், அப்பா வழியில சித்தி வந்தாலும் சித்தி தான். சித்திங்கிற முறை, மாமாங்கிற முறை, மாமாங்கிற முறை, மாமா அப்படிங்கிற முறை வந்தாலும் நீங்கள் இந்த விஷயத்த நீங்கள் கருவாட்டு குழம்பு வச்சு நீங்கள் அவங்க கொடுக்கறது, இது அந்த உபசரிப்புக்கு இதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு வந்து ஒரு பரிகாரத்தை வந்து நீங்கள் உபசரிப்புக்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு நபருக்கு நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு தோஷமும் கழிஞ்ச மாதிரி ஆச்சு, அவங்களுக்கும் மன திருப்தியோட போன மாதிரி ஆச்சு. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடம் எந்த ஸ்தானத்தோடு இந்த கிரகங்கள் தொடர்பு இருக்கோ அந்த காரக உறவுகிட்ட கேளுங்க. கருவாட்டு குழம்புனா ரொம்ப சாப்பிடுவோம்ப்பா, விரும்பி சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடத்துல வந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில், சாரி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் ஸ்தானம், நோய் ஸ்தானத்தில் வந்து சனி ராகு இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்க, உங்க சித்தி சித்தப்பாட்ட கேட்டு பாருங்க. கருவாட்டு குழம்பு சாப்பிடுவாங்க, கருவாட்டு குழம்பா என்ன கருவாட்டு குழம்பா நான் நிறையா சாப்பிடுறப்பா, விரும்பி விரும்பி சாப்பிடறப்பா, இருந்தால் கொண்டாப்பான்னு கேட்குற அளவுக்கு அவங்க பேசுவாங்க. ஏன்னா உங்கள் ஜாதகம் அவங்களுக்கும் பேசும். சரி, குடும்பஸ்தானத்தில் இந்த அமைப்பு இருக்குன்னு வைங்களாம். உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து கன்னி ராசி கன்னி லக்கணமாக இருக்குது. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடங்கிறது துலாம் ராசியாக வருது. துலாம் ராசியில் சனி ராகு சேர்க்கை இருக்குன்னா சனி ராகு சேர்க்கை எப்படி வரும்? அங்கே சுவாதி நட்சத்திரத்தில் வந்து சனி இருந்தால் அது சனி ராகு சேர்க்கை. இந்த அமைப்பு இருக்கிறவங்க நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்களுக்கு வந்து எப்படி அந்த கிரகம் விளைஞ்சுன்னா, இவங்க குடும்பத்தில் எல்லாருமே கருவாடு குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. குறிப்பாக பெண்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குன்னா கேட்டு பாருங்க. அக்கா தங்கச்சி உங்கள் குடும்பத்தில் யார் யார் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி உறவு இருப்பாங்கல்ல, அவங்களாம் செக் பண்ணி பாருங்க. அவங்களை கேட்டு பாருங்க. கருவாடு குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. கருவாடையை அதிகமாக உணவாக எடுத்துக்கொள்வார்கள். அப்போ அவங்களுக்கு நீங்கள் கூப்பிட்டு இந்த விருந்து வைக்கும்போது என்ன ஆகும்னா அது தோசை நிவர்த்தி ஆகும், அவ்வளோதான். அதாவது முதல்ல வந்து மாடு மேய்ச்ச மாதிரி ஆச்சு, மச்சானுக்கு பொண்ணு பார்த்த மாதிரி ஆச்சு. நம்ம வந்து பரிகாரம் செஞ்ச மாதிரி இருக்கணும், அவங்க திருப்திப்படுத்த மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். எந்தெந்த அமைப்பில் இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வளைஞ்சு நெளிஞ்சு போகும்போது தான் உங்கள் வாழ்க்கை தோஷத்தில் இருந்து வெளியே வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏழாம் இடங்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு உண்டான அமைப்பு, மனைவி சம்மந்தப்பட்ட கணவன் சம்மந்தப்பட்ட அமைப்பு. அப்போ இந்த இடத்துல வந்து சனி ராகு சம்மந்தப்பட்டு அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும் பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் வந்து கண்டிப்பாக கருவாடு சம்பந்தப்பட்ட குழம்புகள் நல்லா பிடிக்கும். அதை நீங்கள் ரெகுலராக வச்சு கொடுங்க. தோஷமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்கள் யாராவது வர்றாங்க அப்படின்னாச்சுன்னா நண்பர்களுக்கு கருவாடு, இன்னைக்கு வீட்டில் நீங்கள் ஒரு கருவாடு குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, நண்பர் ஒருத்தர் வர்றாரு, அவரை வேடிக்கை பார்க்காம அவரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அவருக்கும் 2 வாய் கொடுங்க. ஏன்னா அது தோசை நிவர்த்தி, உங்களுக்கு யோகம். அடுத்து எட்டாம் இடம், உங்களுடைய கணவர் அல்லது மனைவி குடும்பத்தில் உள்ள அனைவருமே செக் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு கருவாடு குழம்புனா பறக்க பறக்க சாப்பிடுவாங்க. உதாரணமாக நான் தெளிவாக சொல்லிடுறேன். என்னுடைய ஜாதகத்தில் வந்து எட்டாம் இடத்துல குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ராகு நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரு. ராகு பகவான் நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரு. அதே சமயத்தில் எனக்கு வந்து நவாம்சம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை இருக்குது. அப்போ இந்த அமைப்பை அப்படியே கணக்கு பண்ணி பார்த்தோன்னா என்னுடைய மனைவி வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள அனைவருமே வந்து கருவாடுன்னா அப்படி ரெக்கை கட்டி பறப்பாங்க. நானே முத்தாரம் கோயிலுக்கு போகும்போது போன் பண்ணி சொல்லுவாங்க, கருவாடு இருந்தால் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கலாம் அப்படிம்பாங்க. நான் சத்தம் போடுவேன், கருவாடு கோயில் போயிட்டு வரும்போது யார் கருவாடு வாங்கிட்டு வருவா, அப்பா வாங்கிட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் இதை சொல்ல வரேன்னா என்னை வச்சு நான் உணர்ந்து தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் ஒரு விஷயத்த. அப்போ இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா இந்த நபர் எந்த ஸ்தானத்தோடு இந்த அமைப்பு தொடர்பு இருக்கோ அந்த நபருக்கு அந்த விஷயம் வந்து ரொம்ப பிடிக்கும், அவ்வளோதான். அந்த விஷயத்தை நீங்கள் அவங்க செஞ்சீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அது பரிகார தோசை நிவர்த்தி. ஆனால் எனக்கு கருவாடு குழம்பு பிடிக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு வந்து குடிச்சு சாப்பிட்டாச்சுன்னா நெஞ்சுக்குள்ள வந்து ஒரு மாதிரி பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும், அதிகமாக சாப்பிட்றதில்ல. ஆனால் எனக்கு இந்த அமைப்பு என்னுடைய குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறார். அங்கே ராகு பகவான் நட்சத்திர சாரம். என்னுடைய ஜாதகத்திலே வந்து சனி ராகு சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள இருக்குது. ஏன் அந்த அமைப்பு இருக்குன்னா சனி பகவான் கேது நட்சத்திரம் நிற்கிறாரு. கேது நட்சத்திரத்தை டச் பண்ணும்போது அங்கே ராகு உள்ள வந்துருவாரு. அப்போ இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் அவங்களுக்கு இஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் செஞ்சாலே அது நிவர்த்தி, வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒன்பதாம் இடத்துல வந்து சனி ராகு சம்பந்தப்பட்டு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வேற ஒன்றும் வேண்டாம், அப்பா வர்றாங்க, அப்பாவுக்கு நல்லா கரெக்டாக வச்சு சாமி கும்பிடுங்க. அப்பா ஒருவேளை இல்லை தவறிட்டாங்க இறந்துட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாலேயோ அவங்களுக்கு நினச்சோ அடிக்கடி கருவாட்டு குழம்பு வைக்கும்போது வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. மிக மிக மிகப்பெரிய யோகம்.
ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதே சமயத்தில் நான் உணராத, எனக்கு உணர்த்தப்படாத ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்கவே மாட்டேன். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது அவங்களுக்கு மட்டும் தான் செட் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா, அந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு 3ஆம் இடமாக வருவதால் உங்களுடைய மச்சினன் மச்சினிச்சி கொழுந்தியான்னு சொல்கிறோம்னா இது போன்ற உறவுகள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மனைவி வழியில் உள்ள அவருடைய சகோதர சகோதரி உறவுகள், சகோதர சகோதரி உறவு எல்லாமே எடுத்துக்கலாம். இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அமைப்பு வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக பிடிக்கும் கருவாடு குழம்புனாச்சுன்னா. அப்போ இது மாதிரி வச்சு வச்சு அவங்க கொடுங்க, அது உங்களுக்கு யோகம் வரும் காலங்களில். சரி, நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த குழம்பு வச்சு நீங்கள் தூக்கால போட்டு கொண்டு போயிட வேண்டியதானே, இந்த அப்படியப்பா சாப்பிடு அப்படின்ட்டு. எப்போவுமே வந்து ஒரு விஷயம் வந்து சில பேருக்கு ஈஸியாக கிடச்சிரும். பக்கத்தில் இருப்பாங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க வருங்காலங்களில் நீங்கள் வச்சு வச்சு அவங்க கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அவங்க சந்தோஷமாக சாப்பிட்டு போயிடுவாங்க. அது ஒரு யோகமாக வேலை செஞ்சிடும். யோகம் இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறவு வந்து கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கும், சண்டை சச்சரவு போடுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் உள்ள வரும்போது விளையாட்டு போலே உங்கள்கிட்ட வந்து யாராவது மச்சான் மாமான்னு பேசுனாங்கன்னா அவங்களுக்கே நீங்கள் வச்சு கொடுக்கலாம். அதனால் இது வந்து தவறான நோக்கத்தோட நான் சொல்லல இந்த விஷயத்தை. இந்த கருவாட்டு குழம்பு அப்படிங்கிறது வந்து பரிகாரத்துக்காக சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அடுத்து 10ஆம் இடத்துல வந்து சனி ராகு சம்பந்தப்பட்டால், சனி ராகு சம்மந்தப்பட்டு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்வது என்னன்னு கேட்டேன், உங்களுடைய மாமியார் வர்றாங்க, அப்பா உங்கள் மாமியார் வந்தாலும் சரி, அதே சமயத்தில் 10ஆம் இடத்துல சனி ராகு சம்மந்தப்பட்டாலே மாமியார் குடும்பத்தில் அனைவருமே கருவாடுனா பைத்தியமாக தான் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. இப்போ அதுக்கு தான் உங்களுக்கு விளக்க நான் சொன்னேன். எனக்கு வந்து 10ல் சனி கேது சாரம். அப்போ சனி சம்மந்தப்பட்டதில் உள்ள சனி வந்து 10ல் வந்து கேது நட்சத்திர சாரத்தில் உட்காந்துக்கிறாரு. கேது டச் பண்ணும்போது ராகு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுவார். நானும் உண்டு உள்ளே நான் உள்ளே வந்துடுவார். அப்போ என்னுடைய குடும்பத்தில் நான் என்னுடைய மனைவி வழி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கருவாட்டு பிரியர்னு சொல்லிட்டேன். சரிங்களா? மது பிரியர் அப்படிங்கிற மாதிரி கருவாட்டு பிரியர்னு சொல்லிட்டேன். நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு அப்படியே இருக்குதுங்களா? அப்போ அவங்க வரும் காலங்களில் நீங்கள் போய் இந்த கருவாட்டு குழம்பு வச்சு கொடுக்குறது, அவங்க உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா கருவாடு குழம்பு வச்சு கொண்டு நீங்களே கொண்டு கொடுக்குறது இல்லை அப்படின்னா வரும் காலங்களை வச்சு கொடுங்க. இது உங்களுக்கு வந்து தோஷத்தையும் யோகத்தையும் உங்களுக்கு தோஷத்தை நிவர்த்தி செய்து யோகத்தை பெரும்பாலும் நிறையா கொடுக்கும். அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் அப்படிங்கிறது அப்பா, 10ஆம் இடங்கிறது அப்பாவுடைய குடும்பம். இது மனைவி வழியில் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியோட அம்மா மாமியார் இந்த உறவு வந்துடுது. அதே சமயத்தில் 10ஆம் இடம் அப்படிங்கிறது மாமியார் சம்மந்தப்பட்ட ஸ்தானம் வருது. உங்களுடைய பாகிஸ்தானத்துக்கு 2ஆம் இடமா வருது. அப்போ அப்பா ஸ்தானம் வந்து குடும்பஸ்தானம். உங்கள் அப்பா வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள நபர்கள் யார் வந்தாலும் நீங்கள் கருவாடு வச்சு கொடுக்கலாம். கருவாடு குழம்பு வச்சு கொடுத்து அவங்ககிட்ட வந்து கருவாடு குழம்பு வச்சு கொடுத்து நீங்கள் வந்து நல்லா பேசுங்க அப்படின்னாலே அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதே சமயத்தில் அத்தை அப்படிங்கிற உறவு யார் இருந்தாலும் வச்சு கொடுக்கலாம். மாமா அப்படின்னு சொல்லக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி, மாமாவோட சம்சாரம் அத்தை தானே, அப்பாவோட தங்கச்சி அத்தை, உங்களுடைய மாமியார் அத்தை, இப்படி எந்த உறவாக இருந்தாலும் சரி, அத்தைங்கிற உறவு எந்த உறவு வந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த கருவாடு குழம்பு வச்சு கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்து நீங்கள் அவங்ககிட்ட வந்து நல்லா பேசும்போது என்ன ஆகுன்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அதே சமயத்தில் ஒருவேளை உங்கள் வீட்டில் கன்னி தெய்வமாக வந்து அப்பா வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள பெண்கள் ஏதாவது இறந்துக்கிறாங்க, நீங்கள் கன்னி தெய்வமாக வச்சு வழிபாடு செய்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து அந்த கன்னி தெய்வத்துக்கு கருவாட்டு குழம்பு வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு விட்டு நீங்கள் சாப்பிடும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் இந்த கிரகங்கள்.
அடுத்து 11ஆம் இடம். 11ஆம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரி உறவுகள், அதாவது உங்களுடைய அக்கா அக்கா சம்பந்தப்பட்ட உறவு. அதே சமயத்தில் பெரியப்பா பெரியம்மா சார்ந்த உறவுகள். பெருசாக இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் தான். அது பெரியப்பா பெரியம்மா பெரியக்கா பெரிய அண்ணன் இப்படி பேரணும். உங்களுக்கு மூத்தது எல்லாமே வந்து அப்போ லாபஸ்தானம் சம்பந்தப்பட்ட இடம். அப்போ உங்கள் அக்கா அண்ணன் இவங்க வரும்போது அவங்களுக்கு நீங்கள் கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்து அவங்களுக்கு கொடுக்கறது, இது போன்ற விஷயங்கள் செய்வது. சரி, கருவாட்டு குழம்பு தான் என்னால் வச்சு கொடுக்க முடியலப்பா, வேற ஏதாச்சும் செய்ய முடியுமா? அட ஒரு 100 கருவாடை வாங்கி கொடுத்து விடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இப்படி அதாவது வாங்கினா வாழைப்பழம் உரிச்சு போட்டால் வாயில் விழுந்துடும் அப்படிங்கிற மாதிரி பரிகாரத்தை எளிமையாக உங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ எளிமையாக செய்யுங்க. உணவாக கொடுக்கும் பொழுது அது வந்து தோஷத்தில் வந்து வேகமாக நிவர்த்தி ஆகும். ஏன்னா நீங்கள் உங்கள் கைப்பட செஞ்சு கொடுக்குறீங்கல்ல, அப்போ அவங்களே செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் சுலபமாக இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் சின்ன மாமியாரை குறிக்கிறதுக்கு உண்டான இடம், சின்ன மாமியார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வழி தாத்தா வழி பாட்டி போன்ற உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். அப்போ உங்கள் தாத்தா பாட்டி இவங்களுக்கு வந்து தாத்தா பாட்டி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கருவாடு குழம்பு வச்சு நீங்கள் கொடுங்க. அதே சமயத்தில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள நினச்சி வீட்டை வச்சு வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்து விட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி ரெகுலராக நீங்கள் தொடர்ச்சி அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துருக்கோம். என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி ராகு எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் கெடுதல் செய்யாது. கெடுதல் செய்யும், செய்யாமல் செய்யாதுன்னு சொல்லி யாரும் சொல்ல தவறு, செய்யும். ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நம்மளால் எதுவுமே தாங்குற அளவுக்கு அழகாக பெர்ஃபெக்டாக இருக்கும். இது செஞ்சுக்கிங்க. கேது சம்பந்தப்படும் போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடி கருவாடாக நீங்கள் எடுத்துக்கங்க, அவ்வளோதான். சனி ராகு, சரிங்களா? சனி ராகு சனி கேது இந்த அமைப்பு இருக்குது. கேது உள்ளே வந்துட்டாரா பொடி பொடி கருவாடுகள், துண்டு துண்டு கருவாடுகள், சின்ன சின்ன சால கருவாடுகள்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் மத்தி மீன் சொல்லுவாங்க, மத்தி சால கருவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கருவாடு. பெரிய பெரிய வாழை கருவாடு, இந்த மாதிரி முட்டி கருவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கருவாடை எடுத்தீங்கன்னா அது ராகு சம்பந்தப்பட்டது. பொடிசு பொடிசாக பொடிசு பொடிசாக இருக்க வேண்டும். சரிங்களா? புழு மாதிரி நெளியிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேது. பெருசாக பாம்பு மாதிரி பெருசு பெருசாக போகிறது எல்லாமே ராகு. இந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருங்க. செய்யும் போது என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற இந்த கிரகங்கள் உங்களுக்கு வந்து 100க்கு 90% தோஷத்தை வெளி செய்யாது. 10% கர்மாவின் அடிப்படையில் ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருக்கும். அதை மாற்றவே முடியாது. அது இறைவனே மாற்ற மாட்டான். ஏன்னா கர்மாவின் அடிப்படையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம வணங்குற தெய்வம் தலையிடாது. அடியே உணர்ந்த விஷயம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்குதா, நீங்கள் ஒன்றும் அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வர்றவங்களுக்கு கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் தோஷத்தை நிவர்த்தி செய்யுங்க. அடிக்கடி உங்களால் முடிஞ்சதுன்னா யோகமாக இருந்தால் சாப்பிடுங்க, யோகம் இல்லைன்னா தானம் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இது எளிமையாக இன்னொரு பரிகாரத்தை சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒன்றும் வேண்டாம், மனசை போட்டு அலட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லை. காக்கா உங்கள் வீட்டில் வந்து அதிகமாக வந்து காக்காவுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வைக்கிற பழக்கம் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் சனி ராகு கேது சம்மந்தப்பட்டிருந்தால், துண்டு கேது சம்மந்தப்பட்டிருந்தால் நெத்திலி கருவாடுகளை வாங்கி காக்காவுக்கு வந்து நீங்கள் வந்து உணவாக வைங்க. பெரிய ராகு சம்மந்தப்பட்டிருக்க அப்படின்னாச்சுன்னா பெரிய கருவாடை வாங்கி துண்டு துண்டாக வெட்டி ஒரு நாளைக்கு ஒரு 4 துண்டு 5 துண்டு வச்சு காக்காவுக்கு நீங்கள் உணவாக கொடுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா சனி ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.